நீங்க ஆஃபீஸில் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்து உங்களை கட்டி பிடிச்சி ஆறுதலாக நாலு வார்த்தை சொன்னால் எப்படி இருக்கும்? சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும்ல. ஆனால் இந்த சொர்க்கத்தில் மிதக்கிறதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ எப்படி இருக்கும்? இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி தோணும்ல. ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சீனாவில் இதே மாதிரியான ஒரு சிஸ்டமை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த சீனாக்கார் வந்து இப்போதான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தை பார்த்துருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படத்தில் நம்ம கமல் சார் வந்து எல்லாரையுமே கட்டிப்பிடிச்சி கட்டிப்பிடி வைத்தியம் அப்படின்ற மாதிரி ஒன்று வந்து சொல்லியிருப்பாரு. அதை தான் இப்போ சீனால ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சீனால பார்த்தீங்கன்னா சீனா பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ற இன்ட்ரெஸ்டே இருக்காது. அது ஒரு பக்கம் இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உலகத்துல நிறைய மனிதர்களை வந்து வேலை பணம் அப்படின்னு அதுக்கு பின்னாடி தான் ஓடிக்கிட்டே இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்காக அவங்களாலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. காலைல எழும்புறது, வேலைக்கு வர்றது, வீட்டுக்கு போறது, தூங்குறது, இப்படி தான் அவங்களுடைய டெய்லி ரொட்டீன் வந்து இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எமோஷனல் சப்போர்ட் அப்படின்றது எப்பவுமே கிடைக்காது இல்லையா? ஸோ இந்த சப்போர்ட்டுக்காக தான் சீனால இப்போ மேன் மம் அப்படின்ற ஒரு சேவையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பா பொண்ணுங்களுக்காகவே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேன் மம் சேவை அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணும்போது அந்த பாய்ஸ் வந்து சாப்பாடு எடுத்து வந்து தருவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த சேவையிலையும் பாய்ஸ் இருப்பாங்க. அதுல பிடிச்ச பாய்ஸை வந்து கேர்ள்ஸ் வந்து புக் பண்ணிட்டு அந்த பாய்ஸை வந்து கட்டுப்பிடிப்பாங்க. ஆனா இதுல தான் நீங்க நோட் பண்ணணும், இதுல வந்து அவங்க ரொமான்டிக்காலாம் இருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் எமோஷனல் சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இது எப்ப தெரியுமா ஒர்க் ஆகியிருக்கு, சீனால ஒரு பொண்ணு வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருந்திருக்காங்களா. அப்போ அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்னோட ஃப்ரெண்டை கட்டி பிடிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், என்னோட மன உளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் யாரோ ஒரு அறிவாளி கேட்டு இந்த மாதிரியான ஒரு சேவையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா சீனால இருக்க இப்போ பொண்ணுங்க எல்லாருமே எல்லாரையுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்களா. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மேன் மம் சேவை இருக்குல்ல, அதுல இருக்க பாய்ஸ் தான் கட்டி பிடிச்சிருக்காங்களா. இதுலயும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு நிமிஷம் கட்டி பிடிக்கிறதுக்கு ஸ்ரீலங்கா காசுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா சம்பளம் வேற கொடுக்குறாங்களா அந்த ஆப்ல. ஸோ இப்போ ஸ்ரீலங்கன் பாய்ஸோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா இதே நேரத்தில் பாத்தீங்கன்னா நான் முதல் சொன்ன மாதிரி இது வந்து ரொமான்டிக்கா இருக்காது, ஜஸ்ட் எமோஷனல் சப்போர்ட்டா தான் இருக்கும். அதே நேரத்தில் சில பேர் வந்து இந்த சேவையை யூஸ் பண்ணி அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல சீனால இருக்க ஒரு பொண்ணு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு நாள் ஆஃபீஸ் வேலையை தவிர்த்து மூணு அவர் ஓட்டி செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த பையனை கட்டி பிடிக்கும் போது அந்த கட்டிப்பிடிப்பு வந்து எனக்கு ரொம்ப அரவணைப்பை தந்துச்சு. அது மட்டும் இல்லாம கட்டி பிடிச்சிக்கிட்டே நான் சொன்னது எல்லாத்தையுமே அந்த பையன் கேட்டுக்கிட்டே இருந்தாரு, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் சீனால இன்ட்ரடியூஸ் ஆகிறது எல்லாமே ஸ்ரீலங்கால டக்குன்னு இன்ட்ரடியூஸ் ஆகிடும். ஸோ இது வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் ஆகும் அப்படின்னு தெரியல. அதுக்காக நான் ரொம்ப வெயிட்டிங்காக இருக்கேன். தப்பா நினைக்காதீங்க, நான் வந்து கட்டி பிடிக்கிறதுக்காக இல்லை, இப்போ இது வந்தால் ஸ்ரீலங்கனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் சொன்னேனே தவிர இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷியரனுடன். நன்றி, வணக்கம்.